ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காய் வறுவல். என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு குண்டாக பெருசாக மேலே கருப்பு கலர் தோலோடு இருக்கும்ல, அரிக்குன்னு சொல்லி நம்ம வாங்கி சில பேர் செய்யவே மாட்டாங்க, ரொம்ப அரிப்பாக இருக்கும். அதனால் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப அரிப்பு, அதனால் வீட்டில் எல்லாம் பசங்க வேணாம்பாங்க, பெரியவங்கெல்லாம் வேணாம்னு சொல்லுவாங்கன்ட்டு நிறைய பேர் வீட்டில் இதை வாங்காமலே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பாருங்கள், இதை மட்டன் வறுவல் மாதிரியே செஞ்சுருக்கோம். சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் வறுவல் மாதிரியே அப்படியே வாசம்லாம் பார்த்தீங்கன்னா மட்டன் வறுவல் இதுலேயே இருக்கும். சாப்பிட்டாலும் மட்டன் சிக்கன் அதை சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு என்னெல்லாம் நம்ம இதில் போட்டிருக்கோம், இதை எப்படி செஞ்சால் அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம இதில் சொல்லியிருக்கோம். என்னென்னலாம் போட்டால் அரிக்காது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். வேறு என்னெல்லாம் போட்டிருக்கோம், இதுக்கு அப்படியே இந்த மட்டன் டேஸ்ட் வர்ற அளவுக்கு இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இதில் வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோங்கிறதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன காயின்னா கருணக்கிழங்கு சொல்லுவோம்ல, குண்டாக முழுசாக இவ்வளோ பெருசு ரவுண்டாக இருக்கும். அரிக்குன்னு சொல்லி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிற விதத்தில் செஞ்சால் அந்த அரிப்பே இருக்காது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மட்டன் வறுவல் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஃபீலிங்கில் இருக்கும். அந்த டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி. இதை தோலெல்லாம் எடுத்துட்டு நான் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுக்கிறப்ப அரிப்பு போயிடும். அதுக்கப்புறமும் அரிப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம செய்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஏதாவது புளி இதெல்லாம் ஊற்றுவோம். வாங்க அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்கிறோம், அரிப்பே இல்லாமல் பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் போட்டு செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அந்த மாதிரி நல்லா தோல் ஃபுல்லாக சீவிட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புது கிழங்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம தோல் சீவுறப்பே கை ஃபுல்லாகவே அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் தடவிட்டு நல்லா தோலை சீவி எடுத்துட்டு நீங்கள் குக்கர்லேயோ இல்லை தனியாகவோ பாத்திரத்தில் கொஞ்சம் புளித்தண்ணியை ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் போட வேண்டியதை நம்ம தாளிக்கிறப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க, எவ்வளோ ஈஸியாக, ஆனால் மட்டன் நமக்கு நார்மலாக மட்டன் வாங்கி எப்படி செஞ்சால் மட்டன் டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டை இதில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க தாளிக்க ஆரம்பிப்போம். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் அந்த வறுவல் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகிட்டு சோம்பு போட்டுக்கிறேன்.
சோம்பு பொரிஞ்சிட்டு ஒரு பட்டையும் ரெண்டு கிராம்பும் போட்டுக்கிறேன். இதில் வேறு நீங்கள் என்ன மட்டன் சிக்கனுக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு போடுவீங்களோ இன்னும் என்னென்ன இருக்கோ அது போட்டுக்கோங்க. நான் இது மட்டும் தான் போட்டுக்க போகிறேன். இது போட்டாச்சு. இதுவும் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா இதில் வதக்கிடலாம். வதங்கிறதுக்கு காய்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுறேன். நான் காய் வேக வைக்கிறப்போ உப்பு போடலை. சப்போஸ் நீங்கள் வேக வைக்கிறப்போ உப்பு போடணுன்னா போட்டுக்கோங்க. இப்போ இதில் போடுற உப்பு தான் நான். இப்போ இதில் தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி இதுலேயே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி எண்ணெய் அந்த புளிப்புத்தன்மை வந்து எண்ணெயில் நல்லா இறங்கணும். நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இதில் புதினா மல்லி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சு வெட்டி வச்ச கருணக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். எண்ணெயில் ஒரு நல்ல பெரட்டு பெரட்டிட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போயே வாசம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம மட்டன் வறுவலுக்கு செய்கிற அந்த வாசம் நல்லா வருது. இப்போ இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா போட்டு இப்போ கலந்து விட்டுடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கால் டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும். ஏன்னா நம்ம காய் ஏற்கனவே வேக வச்சு வச்சது தான். நீங்கள் நல்லா வேக வச்சிட்டிங்க, குழைய வேக வச்சிட்டிங்கன்னா தண்ணியே ஊற்றாதீங்க. நான் முக்கால் வேக்காட்டுக்கு தான் காய் வேக வச்சுருக்கேன். அதனால் ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாக தான் தண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்கள், கால் டம்ளர் கரெக்டாக ஊற்றிருக்கேன். இப்போ இதில் இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். அடுத்தது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம மட்டன் எப்படி பீஸ் பீஸாக போட்டு வறுப்போம் அந்த மாதிரியே இருக்கும். இப்போ இதில் சில பேருக்கு என்ன ஆகும்னா, காய் ரொம்ப அரிக்கிற காயாக இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. சிலருக்கு நல்லா பழைய காயாக இருந்தால் புளி போட்டு வேக வைக்கிறதுலேயே அந்த அரிப்பு இல்லாமல் போயிடும். சில இது புளி போட்டு வேக வச்சதுக்கப்புறமும் அரிக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக புளி கரைச்சி இதில் ஊற்றிருங்க. சேர்ந்து இது வேகட்டும். புளி ஊற்றுறப்ப இந்த அரிப்பு இன்னும் போயிடும் நம்மளுக்கு. இதை அப்படியே இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் இதிலே வேகட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். சூப்பராக அப்படியே மட்டன் மாதிரியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். எல்லாம் நல்லா ட்ரை ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வறுக்கிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிருச்சு. காயும் நல்லா பூ போல் வெந்துருச்சு. சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு ஒரு அரிப்பு கூட இருக்காது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் அப்படியே நம்ம மட்டன் எப்படி செஞ்சு சாப்பிடுவோமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். பசங்களும் மட்டன் கேட்குறப்பெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இவங்களுக்கு இது காய்ங்கிறதே தெரியாது. சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.